Hi guys, welcome to Cinetimesbabu family. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Uthangarai க்கு தான் வந்திருக்கோம். இந்த Uthangarai யில் வந்திருக்க காரணம், இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அணை, பாம்பாறு அணை அப்படின்ற ஒரு இடம் இங்கே இருக்குது. ஒரு டேமும் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவ்வளோ பப்ளிசிட்டியும் கிடையாது. ஆனால் இந்த தடவை வந்து இந்த மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க டேமில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாமளும் பார்க்கறதுக்கு போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸை பார்க்கும்போது ஓகே, இங்கேயும் வந்து 15 ரூபா 20 ரூபா வண்டிக்கு வாங்குவாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுதான் வந்து தவறு. ஏன்னா இங்கே அப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஒரு கேட்டு இருக்குது, கையில் எழுதி வச்சுருந்தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. சரி, வண்டியை வெளியே விட்டுட்டு கொஞ்சம் பயத்தோடு தான் வெளியே விட்டால் கொஞ்சம் கஷ்டம் தானே, பயத்தோடு விட்டுட்டு பண்ணோம். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு கோயில், லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே நடந்து போனோம். பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே தான். என்ட்ரன்ஸில் வந்து நிறையா பராமரிப்போடு பார்த்தேன். ஏன்னா கோயில் இருக்கிறதுனால மேபி அப்படி இருந்துச்சான்னு எனக்கு தெரில. என்ட்ரன்ஸு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து ஆள் இல்லாத ஒரு டேமாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் போக போக தான் தெரிஞ்சு, அட பாவிகளா, இப்படி ஒரு டேம், இவ்வளோ பெரிய டேம் இருக்குது, இப்படி இந்த டேம் யாருக்குமே தெரியலையேடா அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, பராமரிப்பே இல்லாத ஒரு டேமாக இருந்தது. அதுதான் வந்து ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ பெரிய டேமு என்ன இது, யாரும் வராமல் இருக்காங்க, டூரிஸ்ட் பிளேஸாகவும் இல்லையே அப்படின்னு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு பார்த்தோம்னா என்னன்னா, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக தண்ணி அந்த அளவுக்கு இருக்குது. மீன் பிடிக்கிறவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க, துணி துவைக்கிறவங்க துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம்லாம் நடந்தது. படகும் ஏலத்தில் விடுவாங்க மீனெல்லாம் பார்த்தி இந்த கிராம சைட்லலாம் மீனெல்லாம் ஏலத்தில் ஏரி வந்து ஏலத்தில் விட்டாங்கன்னா அவங்க வந்து மீன் பிடிச்சி அதை சேல் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயம் அதுதான் இங்கேயும் நடக்குது போல். ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் எப்பயோ கவர்மெண்ட் வந்து பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை கண்டினியூ பண்ணாங்களான்னா கிடையாது. அது அப்படியே அனாமத்தாக செடி கொடி மரம் எல்லாம் வளர்ந்து அது ஒரு காடு மாதிரி ஆயிட்டிருக்கு. காடு எங்கெல்லாம் வளர்க்கணுமோ அங்கே வளர்க்குறதில்ல, எங்கே வளர்க்கக்கூடாதோ அங்கே தான். ஸோ சுற்றி தண்ணி ரொம்ப நல்லா இருக்குது. இது எப்பவும் வத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சைடு ரைட் சைடு பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு பார்க்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. லைக் வந்து எக்ஸாம்பிள் எல்லாமே நம்மளுக்கு ஏஆர்பி டேம் தான், கிருஷ்ணகிரி டேம் தான். அந்த மாதிரி தான் இதுவும் அங்கங்கே படிக்கட்டு இருக்குது கீழே இறங்கி போகிறதுக்கு. ஆனால் இது ஏன் இவ்வளோ பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஏன் இப்படி பராமரிப்பு பண்ணால் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இருக்கும் இல்லையா? இப்போ எல்லாருமே டேமு அப்படின்னு போனாங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு தான் போகணும். ஏன் Uthangarai யில், இதுவும் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் தான், Uthangarai யில் இருக்குது. திருப்பத்தூரில் இருக்கிறவங்களாம் Uthangarai க்கு ஒரு 23 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு 45 கிலோமீட்டர் போகிறதுக்கு 20 கிலோமீட்டர் டேமான வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு போவாங்களே, இதையும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சா அது ஏன் யாரும் யோசிக்க மாட்டுறாங்கன்னு தெரில. பட் இங்கே இருக்கிற டேம் வந்து ஸ்டில் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. என்ன சொல்கிறது, அனாமத்தெல்லாம் இல்லை. லாஸ்ட்டாக டேமுக்கான ஒரு ரூம் இருக்கும் இல்லைங்களா, திறந்து விடுறதுக்கு, க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அப்பப்போ இது பண்ணுறதுக்கு அங்கே வந்து ஒருத்தர் ஒர்க்கும் பண்ணுறாப்புல. ஸோ இப்படி ஒரு டேம் இருக்கும்போது ஏன் பார்க்கெல்லாம் ரெடி பண்ணி மக்கள்லாம் வந்து போகிறதுக்கு, அன்றாட அங்கங்கே போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பார்க்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. தண்ணி இருக்கிற இடத்துல பார்க் ரெடி பண்ணால் மீன் எப்போவுமே இருக்கும், மீன் பிடிச்சின்னு தான் இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆண்டியப்பண்டாரில் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி இதையும் ஒரு சின்னதாக ரெடி பண்ணி விட்டாங்கன்னா பசங்க விளாட்றதுக்கும் சரி, ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, அந்தந்த ஊர்லேயே அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் டெவலப் பண்ணால் அந்தந்த டூரிஸ்ட் பிளேஸ் டெவலப் ஆகும்போது அந்த ஒரு மக்களும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்ச வருமானத்துக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கும் அதை சுற்றி இருக்கிற மக்களுக்கும். ஸோ பட் வந்து ஏன் இதை வந்து ஸ்டெப் எடுக்கலைன்னு எனக்கும் தெரியல. பட் தண்ணி அருமையாக இருக்குது. நானும் அதை பற்றி தான் பேசிகிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, இவ்வளோ செலவு பண்ணி ஒரு டேம் கட்டுறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. பட் அது டேம் கட்டிட்டு அது பராமரிப்பு பண்ணாமல் மக்களை உள்ளே வர வைக்காமல் எதுக்கு டேம் கட்டி இப்படியெல்லாம் இது பண்ணணும்னு தோணுச்சு. இதை பார்க்கும்போது இந்த ரூம் தான் பெரிய, இதில் ஒரு ஆள் ஒர்க்கும் பண்ணுறாப்புல, தண்ணியை திறந்து விட்டுருந்தாங்க. இதுலேருந்து தான் பார்க்கும்போது பயங்கரமாக போயிடுச்சு ஓரளவுக்கு தான். பட் அதுவே எனக்கு இது ஃபோர்ஸாக தெரிஞ்சுது. லைட்டாக தான் திறந்து விட்டுருந்தாங்க. நல்ல ஒரு கனமாக தண்ணி திறந்து விட்டு நல்லா போயிட்டு இருந்தது. அதில் ஒருத்தர் வந்து மீன் பிடிச்சிருந்தார். இப்போது தண்ணி எங்கெல்லாம் வந்துச்சு அங்கெல்லாம் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கறதுக்கு செம்மையாக தான் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி, லாஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி திறந்து விட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. உங்களுக்கும் வீடியோவில் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கிற ஒரு டேம், ஸோ தண்ணி வந்து திறந்து விட்டு போகிற அளவுக்கு இருக்கிற இவ்வளோ பெரிய டேமை ஏன் மக்கள் சுற்றுலாத்தலமாக மாற்றலைன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ரெடி பண்ண காலத்தில் அப்படியே இருந்துக்குது. அதுக்கப்புறம் யாரும் அதை கண்டுக்கலன்னு நினைக்கிறேன். அது எல்லாரையும் நம்ம தப்பு, எல்லாரையும் மேலே தான் தப்பு சொல்லணும். ஏன்னா ரெடி பண்ணதை நாம் தான் பராமரித்து அது இதுவாக வச்சுக்கணும். பட் அதுவும் நாம் பண்ணுறது கிடையாது. நம்ம எடுத்தோன்னே எல்லாரையும் குறை சொல்லுவோம். அதுதான் நமக்கு தெரிஞ்சுது. நம்ம தப்பு நம்ம என்றைக்குமே உணர்றதே கிடையாது. என்றைக்கு நம்ம நம்ம தப்பு உணர்றோமோ அப்போ தான் வந்து எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறேன். இவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணுறாங்கன்றான் சொல்கிறதான் பார்க்குறோம். பட் நாம் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதில்ல. இந்த டேமுக்கு இது வரைக்கும் நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும்போது இந்த டேம் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி இந்த வீடியோ வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா Uthangarai, கிருஷ்ணகிரி மாவட்டம். Uthangarai யிலேருந்து ஹைவேக்கு லெஃப்டில் போனீங்கன்னா இந்த அணை, இந்த டேம் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு டேமை பார்த்துட்டு மீன் பிடிப்பாங்க. உங்கள் லக்கு மீன் இருந்தால் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இல்லை, பட் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye and see you next video guys. Thank you.